வணக்கம் நண்பர்களே. நிலாவின் மறுபக்கத்தை நாம் பார்த்ததில்லை, பார்க்கும் வாய்ப்பும் நமக்கு இல்லை. ஆனால் நாசாவின் LRO என அழைக்கப்படும் லூனார் ரெகனைசன்ஸ் ஆர்பிட்டர் தற்போது நிலாவின் மறுபக்கத்தின் பிரமிப்பூட்டும் படங்களை எடுத்தனுப்பியுள்ளது. அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா நாம் இதுவரை பார்த்திராத நிலவின் தொலைதூர பகுதியை மிக தெளிவாக துல்லியமாக படம் எடுத்து பகிர்ந்துள்ளது. இது நிலாவின் ஒரு பகுதி, நம் பூமியிலிருந்து பார்க்க முடியாத பகுதி, தொலைதூர நிலவு பகுதி என்று நாசா புகைப்படத்தை பகிர்ந்து கூறியுள்ளது. சந்திரனின் மேல் பகுதியானது ஏராளமான குணாதிசயங்களை கொண்டுள்ளது. அதிக பள்ளம் மற்றும் பெரிய இருண்ட கடல் போன்ற பகுதிகள், ஆரம்பகால எரிமலை வெடிப்புகளால் உருவான சமவெளிகள் என பல்வேறு தன்மைகளை கொண்டது. நிலாவின் ஒரு பக்கத்தை மட்டுமே நாம் எப்போதும் பார்த்து வருகிறோம். ஏனென்றால் நிலா நமது பூமியுடன் ஈர்ப்பு விசையால் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது நிலாவின் சுற்றுப்பாதை காலம் அதன் அச்சில் சுழலும் அதே கால அளவாகும். நிலா தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி கொள்ள பூமியின் ஒரு மாத காலம் முழுவதும் ஆகும். இந்நிலையில் நாசா லூனார் ரெகனைசன்ஸ் ஆர்பிட்டர் விண்கலத்தை ஜூன் 2009 விண்ணில் ஏவியது. இதில் நிலாவை ஆய்வு செய்வதற்கான 7 கருவிகள் உள்ளன. விண்கலம் நிலாவை சுமார் 50 கிலோமீட்டர் உயரத்தில் வட்டமிடுகிறது. லூனார் ரெகனைசன்ஸ் ஆர்பிட்டர் ஆயிரக்கணக்கான வெவ்வேறு படங்களை எடுத்தனுப்பியுள்ளது. அதில் நிலாவின் பிரமிப்பூட்டும் மறுபக்கத்தின் தெளிவான படத்தை நாசா வெளியிட்டுள்ளது. இப்பகுதியில் வட்டமான சாம்பல் நிற வட்டங்களை காட்டுகிறது. எல்லா அளவுகளிலும் பள்ளங்களை கொண்ட பக்கமாக உள்ளது. நாம் பூமியிலிருந்து பார்க்கும் பகுதியில் உள்ள இருண்ட கடல் போன்ற பகுதிகள் இப்பக்கத்தில் இல்லை. இந்த விண்கலம் எடுத்தனுப்பிய படங்கள் எதிர்காலத்தில் நிலாவில் மனிதர்களை தரையிறக்க சரியான இடத்தை தேர்வு செய்ய உதவும். அதோடு துருவ பள்ளங்களில் நீர் பனிக்கட்டிகள் உள்ள இடம் உள்ளிட்டவற்றையும் ஆய்வில் நாசா கண்டறிந்து வருகிறது. LRO என்ற இந்த விண்கலம் சந்திரனை தொடர்ந்து சுற்றி வருகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.